கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே ஓய்வு பெற்ற விமானப்படை ஊழியரை தாக்கி சிசிடிவி கேமராக்களை உடைத்ததாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்கிட கேட்போம். மணிகண்டன், வணக்கம். ஓய்வு பெற்ற விமானப்படை ஊழியரை தாக்கியதற்கான காரணம் என்னவாக சொல்லப்படுகிறது? என்ன நிலவரம்?
நிச்சயமாக கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த திருவயலூர் கிராமத்தைச் சேர்ந்த சுப்பிரமணி என்பவர் மகன் ராமமூர்த்தி. இவர் இந்திய விமானப்படையில் பணியாற்றி ஓய்வு பெற்று அவரது விவசாய நிலத்தில் விவசாயம் நடத்தி வருகிறார். இவருக்கும் இவரது பக்கத்து நிலத்துக்காரர்களுக்கும் அடிக்கடி தகராறு இருந்து வந்த நிலையில் இது குறித்து போச்சம்பள்ளி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து தற்போது வழக்கு விசாரணையில் உள்ளதாக தெரிகிறது. இந்த நிலையில் இன்று காலை ராமமூர்த்தி அவரது வீட்டில் இருந்த பொழுது அவரது நிலத்தின் பக்கத்து நிலத்துக்காரரும் சக்திவேல், அம்மா முருகம்மா ஆகியோர் ராமமூர்த்தி நிலத்தில் இருந்த செடி மாட்டுத் தீவனங்களுக்காக அறுத்து சென்றதாக தெரிகிறது. இந்த நிலையை ராமமூர்த்தி கேட்டபோது அவர்களை கற்களை வீசி தாக்கியதாகவும் மேலும் தகாத வார்த்தைகளை பேசி கற்களை கொண்டு அவரது வீட்டின் முன்பு இருந்த சிசிடிவி கேமராவை உடைத்து சேதப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இந்த இது குறித்து ராமமூர்த்தி போச்சம்பள்ளி
ஏய், கங்க்ராட்ஸ். யார் அந்த பையன்?
கல்யாணம் இல்லை, நான் business ஸ்டார்ட் பண்ண போறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
காவல் நிலையத்தில் புகார் அளித்த பேரில் போச்சம்பள்ளி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் ராமமூர்த்திக்கும் அவரது குடும்பத்திற்கும் சக்திவேல் குடும்பத்தார் தரப்பில் மிரட்டல் வருவதாக, எனவே ராமமூர்த்தி குடும்பத்தாருக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார்.